Welcome to Mister Thozha our channel. இருபத்தி ஒன்பது அஞ்சு இருபத்தி நாலு. டைமண்ட்ஸ் மெம்பருக்காக ஃபாலோயிங் நம்பரு எடுத்து வச்சது. டைமண்ட்ஸ் மெம்பருக்காக ஃபாலோயிங் நம்பர் எடுத்து வச்சது நேற்று கொடுக்கல, கொடுத்துருந்தா ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். இந்த ஃபாலோயிங் நம்பர் கம்யூனிட்டி போஸ்ட்டில் தரேன், கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. லிஸ்ட்டு பெருசாக இருக்குது, கம்யூனிட்டி போஸ்ட்டில் தரேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏ போர்டு எட்டு ரெண்டு, பி போர்டு ஒன்பது மூணு ஏழு, சி போர்டு ரெண்டு ஆறு அஞ்சு, ஆல் போர்டு எட்டு ரெண்டு. ஏபி பிசி ஏசி முப்பத்தி ஆறு ரெண்டு, தொண்ணூற்றி ஆறு ரெண்டு, அறுபத்தி மூணு இருபத்தி மூணு அறுபத்தி ஒம்பது இருபத்தொம்போது. ஏபிசி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு அஞ்சு ஆறு எழுபத்தி ரெண்டு அஞ்சு ஆறு ரெண்டு அஞ்சு ஆறு. Four digit. Diamonds number four digit. இந்த pending number follow number community post பாருங்கள்.